காந்தி ஜெயந்தி, காமராஜர் நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு தமிழக வெற்றிக் கழக தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா அக்னல் மாலை அணிவித்து மரியாதை. காந்தி ஜெயந்தி மற்றும் காமராஜர் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகின்றது. இதனை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழக மாநில பொதுச் செயலாளர் ஆனந்த் ஆலோசனைப்படி தூத்துக்குடி மாவட்ட தமிழக வெற்றிக் கழக பொறுப்பாளர் அஜிதா அக்னல் தலைமையில் தூத்துக்குடி ஒன்றாம் கேட் பகுதியில் உள்ள காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி பழைய மாநகராட்சி வளாகத்தில் உள்ள காந்தி சிலை மற்றும் காமராஜர் சிலைக்கு தமிழக வெற்றிக் கழக தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா அக்னல் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதில் ஏராளமான தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.